மாண்புமிகு உறுப்பினர் திரு ரா. அருள் அவர்கள் அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வினை மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வருவார். மாண்புமிகு உறுப்பினர் ரா. அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் வழங்கப்படும் செயற்கை கை, கால் போன்ற அவயங்களை விரைந்து வழங்குவது குறித்து அவையின் கவனத்தை ஈர்த்து அமர்கிறேன்.
மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விவர அறிக்கை ஒன்று உறுப்பினர்களின் மேசையின் மேலுள்ள சிறுகணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரா. அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வணக்கம். விவர அறிக்கையை படித்து பார்த்தேன். இந்த கடந்த 3 ஆண்டுகளில் ஏதாவது 22, 23 முதல் 24, 25 ஆண்டு வரையில 3969 பேருக்கு நவீன அவயங்கள் 33.74 கோடி அளவிலே வழங்கப்பட்டிருப்பதாக இந்த விவர அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றற்ற மகிழ்ச்சி. அதிலே ஒரு சொல்லியிருக்காங்க, விண்ணப்பித்த 30 நாட்களிலே அந்த அவயங்கள் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனா அந்த இதுல மட்டும் எனக்கு ஒரு சிறு மாற்று கருத்து இருக்குது. 26/8/2022 அன்று எனது தொகுதியை சேர்ந்த முத்துநாயக்கன்பட்டி சேர்ந்த காரச்சாவடியில் இருக்கிற வெங்கடேசன் ஒரு தம்பி, கிட்டத்தட்ட 25 வயது பையன், அந்த 22வது வருஷம் அவங்க என்னுடைய நானும் பரிந்துரை கடிதம் கொடுத்தேன். அந்த தம்பி விண்ணப்பித்தார். ஆனால் இன்று வரையிலே அவருக்கான அந்த அவயங்கள் வரவில்லை. நானும் அது துறை சார்ந்த அதிகாரிடத்தில் பலமுறை வேண்டுகோள் விடுத்தோம். இந்த 3 ஆண்டுகளாக அந்த இளைஞன் என்ன காரணமோ தெரியல, அவயங்கள் வரல. எனக்கு தெரிந்த வரையிலே இது மாதிரி இருப்பது போன்று 30 நாட்களிலே அந்த அவயங்களை கொடுத்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மிக விரைந்து அந்த வெங்கடேஷ் மாதிரியான இளைஞர்களுக்கு அந்த அவயங்களை, கை கால் போன்ற அவயங்களை தந்துதவ வேண்டும் என்று அவை மாண்புமிகு பேரவைத் தலைவராக அமைச்சர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த நவீன செயற்கை அவயவங்கள் முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து அந்த தகுதியான மாற்றுத்திறனாளி அனைவருக்கும் பின்பு அவர்களுக்கு நேரடியாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த அவயவங்கள் செய்து பொருத்தி பயிற்சி அளிக்கப்பட்டு அந்த 30 நாட்களில் கட்டாயம் வழங்க வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே அப்படித்தான் வழங்கப்பட்டு வருகிறது. சேலம் மாவட்டத்தில் கூட 2022-23 இருந்து இது வரைக்கும் நம்ம உங்களுடைய மாவட்டத்தில் மட்டும் 194 நவீன இந்த செயற்கை அவயவங்கள், அதாவது கை மற்றும் கால்கள் வழங்கப்பட்டுள்ளது. அவை நம்முடைய மாண்பு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிடும் அந்த ஒரு குறிப்பிட்ட நபருக்கு அந்த மனுக்கள் எந்த நிலையில் இருக்கிறது, பெறப்பட்டுள்ளதா, ஆய்வில் இருக்கிறதா என்பதை நாங்கள் கண்டிப்பாக இந்த அரசு ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கும்.